குடிபோதையில் பேருந்தை இயக்கி விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநருக்கு சக பேருந்து ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் தர்ம அடி கொடுத்தனர். இது குறித்த வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. கோவை காந்திபுரம் நகர பேருந்து நிலையத்தில் தனியார் பேருந்து மோதியதில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். கோவை காந்திபுரம் நகர பேருந்து நிலையம் எப்பொழுதும் பரபரப்பாக காணப்படும் கோவையின் முக்கியமான பேருந்து நிலையமாகும். இந்த பேருந்து நிலையத்தில் இருந்து மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று காலை தனியார் பேருந்து ஒன்று பேருந்து நிலையத்திற்குள் வந்த நிலையில் வாகனத்தை பின்னோக்கி இயக்கியதில் இரண்டு பேருந்துகள் நடுவில் சிக்கி பேருந்திற்கு காத்திருந்த பயணி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் சக பயணிகள் கூச்சலிட்டு அலறி அடித்து ஓடினார்கள். உடனடியாக அங்கு இருந்த சக பேருந்து ஊழியர்கள் வாகனத்தை நிறுத்தி ஓட்டுநரை கீழே இறக்கியதில் விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநர் குடிபோதையில் இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த ஓட்டுநரை சரமாரியாக தாக்கி போலீசாரிடம் ஒப்படைத்தனர். மேலும் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உயிரிழந்தவரின் உடலை கைப்பற்றி கோவை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநர் கோவை ஒண்டிப்புத்தூரை சேர்ந்த திருநாவுக்கரசு என்றும் விபத்தில் பலியானவர் சிவகுமார் என்பதும் தெரியவந்தது.